Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 7.5 ஏக்கர் தோப்பு பார்க்கலான்னு வந்திருக்குறேங்க. நம்ம சேனலுக்கு இந்த ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோவுமே உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது தார் ரோடு ஃபேஸிங்லேருந்து அப்படியே லேண்டுக்குள்ளே போய்க்கலாங்க. பாருங்கள், இதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஃபென்சிங்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கலாங்க. நல்லா 25 அடி கேப் விட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு தென்னை மரம் கரெக்டாக வந்து நடவு பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு அதே மாதிரி இது மரத்துக்கு வயசுன்னு பார்க்கும்போது ஒரு 20 வயசு ஆகி போச்சுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு வாங்கினீங்கன்னா அடுத்து உங்கள் டேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா நாட்டு வித்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தென்னங்கன்று நடவு போட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து 7.5 HP service, அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க ஒரு போரு உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஒரு ரிங்கு மட்டும் ஒன்று போட்டிங்கன்னா போதும், அழகாக தண்ணி இருக்குது ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 ஏக்கர் வந்து நீட்டான தோப்பாக பண்ணிக்கலாங்க. ஏன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு நல்ல வேல்யூபிளான ஒரு லேண்டுங்க. உங்களுக்கு ரெண்டாவது லேண்டில் தோப்புன்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஏக்கர் 50 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இந்த லேண்டோட விலைன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரின் விலை 45 லட்ச ரூபா சொல்கிறாரு. அதிலிருந்து கண்டிப்பாக நம்ம குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. 7.5 HP service, ஒரு போரு, ஃபென்சிங்கு எல்லா சௌகரியம் தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு வந்து தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போக உங்களோட லேண்ட் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாலும் என் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். நம்மளோட யூடியூப் சேனல் மூலிமா இலவசமாக விளம்பரம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.